வணக்கம். முனைவர் இரா சித்ராலயா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, K C S Kasi Nadar கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இன்னைக்கு இயேசு காவியத்துல ஊதாரி பிள்ளை அப்படின்ற தலைப்புல பார்க்க போறோம். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. தமிழ்நாட்டில் காரைக்குடி அருகே சிறு கூடல்பட்டி என்ற ஊரில் சாத்தப்பன் விசாலாட்சி இணையருக்கு எட்டாவது மகனாக பிறந்தார். எட்டாம் வகுப்பு வரை படித்தார். தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தவர். நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கவிதைகள், ஐந்தாயிரக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், கட்டுரைகள் பல எழுதியவர். மாங்கனி, ஆட்டனத்தி, ஆதிமந்தி, தைப்பாவை, கவிதாஞ்சலி போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த இயேசு காவியம் இயேசு கிறிஸ்துவின் வரலாற்றை கதை வடிவில் கூறுவதாக அமைந்துள்ளது. இக்காவியம் இரவா காவியம் என்று அழைக்கப்படுகிறது. ஊதாரி பிள்ளை ஒரு சில பாடல் வரிகள் தான் நான் கொடுத்திருக்கேன். ஒரு தந்தை இரு மக்கள் ஊர் முழுதும் சொத்து, ஒரு பிள்ளை அவர்களிலே மணியான முத்து, சிறு பையன் ஊதாரி தேராத நெத்து, தீராத மழையினிலே கரையேறும் வித்து, தன் பாகம் வேண்டுமென தந்தையிடம் கேட்டான், தந்தை அவன் மொழி கேட்டு சரிபாதி தந்தான், தந்தானே அல்லாது தாழாது துடித்தான். பாடலுக்கான விளக்கம். ஒரு தந்தை, அவருக்கு வந்து ரெண்டு மகன்கள் இருக்காங்க. ஊர் முழுவதும் செல்வாக்குடனும் செல்வத்துடனும் வாழ்ந்து வந்தாங்க. மூத்த மகன் குணத்துல சிறந்தவனா தந்தையோட சொல்ல மதித்து நடந்தான். இளைய மகன் தந்தை சொல்ல கேட்காம ஊதாரித்தனமா சுத்தி திரிஞ்சான். ஒரு நாள் இளைய மகன் தன்னோட தந்தை கிட்ட தன்னோட சொத்தை பிரிச்சு தருமாறு வற்புறுத்துறான். வேற வழி இல்லாம தந்தை சொத்துக்களை பிரித்து அவனுக்கு சேர வேண்டிய பங்கு கொடுத்துடுறாரு. தன்னோட பிள்ளையின் போக்கை கண்டு மனம் வருந்தினார். இருப்பினும் இந்த செல்வங்களை கொண்டு தன் பிள்ளை நன்றாக வாழ்வான் என்று நம்பினார். ஆனா இளைய மகன் தன்னோட சொத்துக்களை குறைந்த விலையில வித்துட்டு அதன் மூலம் கிடைத்த பணத்தை எடுத்துக்கொண்டு வெளிநாட்டுக்கு சென்று மது மாது என தன்னோட மனம் போன போக்குல வாழ்ந்தான். பொருள் அனைத்தும் இழந்தான். அந்த நாட்டுல பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்சத்துல சிக்கி கொண்டு மேல வழி தெரியாம மாட்டிக்கிறான். தன் நாட்டை சேர்ந்த மனிதர்களை சந்தித்து ஒரு வேலை தேடி அலையறான். ஒருவன் பன்றிகளை மேய்க்கும் வேலையை அவனுக்கு கொடுக்குறான். அந்த பன்றிகளுக்கு கொடுக்கும் உணவு தான் அவனுக்கும் கிடைச்சது. அவ்வேளையில தன்னோட தந்தையின் நினைவால் வாடினான். தன்னோட தவற உணர்ந்தான். தன்னோட தந்தையை தேடி சென்று அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, என் தந்தையே, உனக்கு எதிரா நின்ன எத்தனையோ ஊழியர்கள் இங்க சுகமா வாழ அவர்களுள் ஒரு ஊழியனா நான் இங்கேயே இருக்கின்றேன். உன் கூலிகளில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள், ஏன்னா உன் பிள்ளை என்று சொல்ல எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு எண்ணியவனாக தன்னோட தந்தையிடம் சென்றான். தன்னோட மகன் எப்போதாவது திருந்தி தம்மிடமே வந்து விடுவான் அப்படின்னு காத்திருந்த தந்தை தன் மகனை கண்டதும் தன்னோடு சேர்த்து அணைத்துக்கிறாரு. நீ எப்போது வருவாய் என்றுதான் நான் காத்திருந்தேன், இப்படி இளைத்திருக்கிறாயே என்று கூறி தன்னோட மகனை தேற்றுறார். மேலும் நீ தப்பானே பிள்ளை அல்ல, காலம் செய்த சதி இது, ஆகவே வருந்தாதேன்னு சொல்றாரு. பின்பு யார் அங்கே பணியாட்களே, பட்டாடை, நகைகள், அலங்கார வகைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இவனுக்கு அணிவியுங்கள் அப்படின்னு ஆணையிட்டார். தன்னோட மகனுக்கு கன்றின் கறிகளுடன் விருந்து படையுங்கள்னு சொல்றாரு. அன்னைக்கு மாலை மூத்த மகன் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீடே நடனங்களும் பாடல்களுமா விழா கோலம் பூண்டிருப்பதை கண்டு வியந்தான். தன்னோட பணியாட்களிடம் கேட்க அவர்கள் தங்கள் தம்பி திரும்ப வந்துள்ளார், அவரின் வரவை உங்கள் தந்தை கொண்டாடுகின்றார் என்று சொல்றாங்க. அதை கேட்ட மகன் மிகுந்த கோபம் கொண்டு வீட்டின் வெளியிலேயே நிக்கிறான். தன்னை தேடி வந்த தந்தையிடம், சாத்திரங்களை மறந்தவனுக்கு தடபுடலாக வரவேற்பு கொடுக்கின்றீர், உங்களுடன் இருந்தவரை இது போன்று எனக்காக எந்த விருந்தும் விழாவும் நீங்க கொண்டாடியதில்லை அப்படின்னு கண் கலங்கி கூறினான். அதுக்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருப்பவன், என்னோட செல்வம் யாவும் எப்போதும் உனக்கே உரியது. உன் தம்பி இறந்து இப்போது உயிர் பெற்று வந்திருக்கின்றான், அவன் மறுபிறவி எடுத்ததற்காகவே இந்த ஏற்பாடுகள் என்று கூறி அவனை சமாதானம் செய்றார். இன்னைக்கு அந்த ஊதாரி பிள்ளை அப்படின்ற தலைப்புல இருக்கக்கூடிய கதையை பார்த்தோம். நன்றி.